ஒரு அழகான கிராமத்துல ஒரு சின்ன பள்ளி தொடங்கியிருந்தாங்க. அப்பதான் அந்த ஸ்கூலவே ஆரம்பிச்சாங்க. அந்த ஸ்கூல்ல ஏழை குழந்தைகள் சில பேர் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தான் மொதல் நாள் ஸ்கூல்னால ஒரு மாதிரியா இருக்குல்ல? அம்மா விட்டு வந்ததே ஒரு மாதிரியா இருக்கு. உங்களுக்கெல்லாம் அப்படி தோணலையா?
ஏ ஆமா, எனக்கும் அப்படிதான் இருக்குது. ஸ்கூலுக்கு வரவே ஒரு மாதிரியா இருக்குது தெரியுமா? வீட்டிலே இருந்திருக்கலாம் போல தோணுது. சரி சரி, ஏ கீர்த்திகா, நீ என்ன யூனிஃபார்ம் போடாம வந்திருக்கிற? டீச்சர் பார்த்தா அடிக்க போறாங்க.
ஏண்டா, எங்ககிட்ட யூனிஃபார்ம் வாங்குற அளவுக்கு கூட காசு இல்லை தெரியுமா? எங்க அம்மாவும் எவ்வளவோ போராடி வாங்கி கொடுத்துடலாம்னு நினைச்சாங்க. ஆனா முடியல. அதனாலதான் இப்படியே வந்துட்டேன்.
பாவம்டா அவகிட்ட இப்படிலாம் கேட்டா அவளை கஷ்டப்படுத்தாத. அவனால எப்ப போட முடியுமோ போட்டு வரட்டும். மிஸ்கிட்ட நம்ம சொல்லி புரிய வச்சுக்கலாம்.
சரி சரி, எல்லாரும் சாப்பாடு கொண்டா வந்திருக்கிறீங்க, என்கிட்ட சாப்பாடு இல்லை.
ஏ லூசா, நீ சாப்பாடெல்லாம் எதுக்கு எடுத்துட்டு வந்துட்டு? இங்கேயே சாப்பாடெல்லாம் போட்டுருவாங்க. நம்ம இங்கேயே தாராளமா சாப்பிட்டுக்குவோம். நம்ம சாப்பாடெல்லாம் வீட்டில் செஞ்சு எடுத்துட்டு வர்ற அளவுக்கு இருந்தா இந்த ஸ்கூல்ல ஏன் படிக்க போறோம்? இந்நேரம் நல்லா பெரிய ஸ்கூலா பார்த்து சேர்ந்துருக்க மாட்டோம். சரி சரி வாங்க, பெல் அடிச்சிருச்சு எப்பயோ.
ஆமாமாண்டா, நீ சொல்றது சரிதான். நம்ம சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வர அளவுக்கு இருந்தா இந்த ஸ்கூல்ல ஏன் படிக்க போறோம்? நம்மளால ஒரு யூனிஃபார்மே தயார் பண்ணி போட்டு வர முடியல. ஏதோ இந்த ஸ்கூல் வந்தனால கொஞ்சம் கொஞ்சம் நம்ம படிச்சுக்கலாம். இல்லைன்னா அதுவும் முடிஞ்சிருக்காது இல்லையா? குழந்தைகளா, பெல் அடிச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் வெளியவே நின்றுட்டு இருக்கீங்க? கிளாஸ் ரூமுக்குள்ள போலையா? டீச்சர், அது வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் வெளியே நின்று பேசிட்டு இருந்தோம் டீச்சர். ஸ்கூலுக்கு மொதல் நாள் வர்றதுக்கு ஒரு மாதிரியா இருந்தது. அதான் எல்லாத்துக்கூடயும் கொஞ்சம் ஜாலியாக பேசிட்டு இருந்தோம். மொதல் நாள் வரப்ப அப்படிதாம்மா இருக்கும், போக போக சரியாயிரும். சரி சரி வாங்க கிளாஸ்க்கு. மொதல் நாளே எல்லாரும் ஸ்கூலுக்கு வந்திருக்கிறீங்க, உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். என்ன, உங்கள் எல்லாத்துக்கும் இந்த கிளாஸ் ரூம் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி சரி, ஒவ்வொருத்தராக எந்திரிச்சு உங்கள் உங்கள் பேரை சொல்லுங்க பார்ப்போம். டீச்சர், என்னோட பேர் வினோதினி டீச்சர்.
டீச்சர், என்னோட பேரு மணி டீச்சர்.
என்னோட பேரு கிருத்திகா டீச்சர். சரி சரி, அந்த மூணாவதா உட்காந்துருக்க பையன், நீ எந்த பேருமே சொல்லவே இல்லையே, உன் பேரையும் சொல்லுப்பா.
டீச்சர், அது வந்து வேணாம் டீச்சர். டீச்சர், அவனோட பேரு விருமாண்டி. அதான் சொல்றதுக்கு தயக்கப்பட்டுட்டு எந்திரிக்க மாட்டேங்கிறான்.
ஏன் எல்லாம் சிரிக்கிறீங்க? அதுவும் நல்ல பேர் தானே. இங்க பாரு தம்பி, எப்பவுமே உன்னோட பேரை வச்சு உன்னோட கேரக்டரை யாரும் முடிவு பண்ண மாட்டாங்க. நீ நல்ல வேலையில இருக்கியான்னு மட்டும்தான் பார்ப்பாங்க. நீ சாதிச்சு காட்டினா இதெல்லாம் தூசாயிரும்.
அப்படிங்களா டீச்சர்? நான் இனிமேல் நல்லா படிச்சு நல்லா மார்க் வாங்கி என்னோட பேரை நிலைநாட்டி காட்டுவேன் டீச்சர். இனிமேல் யார்கிட்டயும் என்னோட பேரை சொல்ல நான் தயங்கவே மாட்டேன்.
நல்லதுப்பா, இப்படிதான் இருக்கணும். சரி சரி, நம்ம கிளாஸ் ஆரம்பிப்போமா? அந்த டீச்சரும் அவங்களுக்கு நல்ல நல்ல பாடத்தெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த குழந்தைகளும் அந்த பாடத்தை உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஒரு நிமிஷம் டீச்சர், சத்துணவுக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு எழுதிட்டு போய்க்கிறேன். அப்பதான் அங்கே சாப்பாடு செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா கரெக்டாக அப்பதான் கொடுக்க முடியும். செத்த எழுதிட்டு போயிரட்டா?
தாராளமாக எழுதிக்கோங்கக்கா. இங்கே இருக்க எல்லாமே சத்துணவுன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் அவங்க கிட்ட சொல்லிக்கோங்க. டீச்சர், இங்கே இருக்க எல்லாருமே சத்துணவு பிள்ளைங்க தான். எல்லாமே சத்துணவு தான் சாப்பிடுவோம் டீச்சர்.
அப்போ சரிம்மா, இங்கே 4 பேர் இருக்கீங்களா? எல்லாம் கவனிச்சுக்கோங்க. சரியாக சாப்பிட வரணும், புரியுதா? சாப்பிட வரேன்னு சொல்லிப்புட்டு கடைசியில் சாப்பாடை வேஸ்ட் பண்ணீங்க எனக்கு கெட்ட கோவம் வரும். அங்கே கொட்டுறது இங்கே கொட்டுறது இந்த வேலையெல்லாம் வச்சுக்கவே கூடாது. ஒழுங்காக சாப்பாடை வாங்கினோமோ சாப்பிட்டோமான்னு இருக்கணும். இனிமேல் சாப்பாடெலாம் இங்கே கொட்டுற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, சரியா? அதுவும் ஒரு சில பேர் வேலை பார்ப்பீங்க, டிப்பனில் அந்த சாப்பாடை கொட்டிட்டு போய் வீட்டில் போய் கொட்டுறது, அந்த வேலையும் பார்க்கக்கூடாது. டிப்பனை முத கொண்டு திறந்து பார்ப்பேன். வெள்ளை அடித்ததுமே அங்கே லைனாக வந்து தட்டை தூக்கிட்டு நிற்கணும், புரியுதா? நாள் தவறாமல் சாப்பாடு வாங்கணும், இல்லைன்னா கண்டிப்பாக நான் அடிப்பேன்.
சரிங்கக்கா.
சரிங்கக்கா.
ஒரு வழியா அந்த கிளாஸும் நடந்து முடிஞ்சிருச்சு. சாப்பாடு பெல்லும் அடிச்சிட்டாங்க. குழந்தைங்களா, நீங்க போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளாஸ்ல வந்து உட்காருங்க. என்ன, இது சாப்பாடு பெல்லு. டீச்சரும் போய் சாப்பிட்டுட்டு வரேன். நீங்களும் நல்லா சாப்பிடுங்க என்ன. Thank you teacher.
Thank you teacher.
அந்த டீச்சரும் போய் சாப்பிட்றதுக்கு கிளம்பிட்டாங்க. வாங்க வாங்க, சீக்கிரம் எல்லாரும் தட்டை தூக்கிட்டு போய் சத்துணவு வாங்கிட்டு வருவோம். எனக்கு ரொம்ப பசிக்குது, வேமா வாங்க. அந்த குழந்தைங்க எல்லாருமே லைனா தட்டை தூக்கிட்டு போய் சாப்பாடு வாங்க போனாங்க.
எல்லாரும் சாப்பாடு வாங்குனீங்களா? ஒருத்தர் வரலைனாலும் அடி பின்னி இழுத்துருவேன். எல்லாம் சரியா சாப்பாடு வாங்க வரணும், புரியுதா? சரி சரி வாங்க, ஒருத்தருக்கா போடுறேன்.
அக்கா, எல்லாருமே சரியா வந்துட்டோம்க்கா, சாப்பாடு போடுங்கக்கா.
சரி சரி, எல்லாம் லைன்ல வந்து நில்லுங்க. யாரும் அடிச்சுக்காம வாங்கிட்டு போகணும், புரியுதா?
இந்த சாம்பாரை பார்த்தியா, வெறும் தண்ணியா இருக்கு. எனக்கு சுத்தமா இந்த சாம்பார் சாப்பாடு பிடிக்கவே இல்லை. எனக்கு சுத்தமா நல்லாவே இல்லை சாப்பிட்றதுக்கு. எனக்கு ஏன்தான் இந்த சாப்பாடை வாங்கணும்னு இருக்குது. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா? எனக்கும் தாண்டி எனக்கு இந்த சாப்பாடு சுத்தமாகவே பிடிக்கல, வாமிட் வருது. இவங்க எப்படி தான் இந்த சாப்பாடை செய்கிறாங்களோ தெரில. மனசாட்சியே இல்லாமல் இவ்வளோ தண்ணியை ஊற்றி வச்சிருக்கிறாங்க இந்த சாப்பாடில். இவங்க குழந்தைகளா இருந்தா இப்படிலாம் செஞ்சு கொடுப்பாங்களா? ச்சே.
என்ன பண்றது, வாங்கிட்டோம், தின்னுங்க. எங்கேயாச்சும் கொட்டுனா அந்த அக்கா பார்த்துச்சுன்னா அவ்வளோதான். டேய், இது ஒரு வாய் கூட வைக்க முடியலடா, எப்பட்றா இதை சாப்பிட்றது? சோ கடவுளே, இப்படி வந்து சிக்கலை மாட்டி விட்டியே. சாப்பாடு கிடைச்சும் அதை ருசியா எங்களால சாப்பிட முடியல, என்ன வாழ்க்கை.
அந்த குழந்தைகளுக்கு அந்த சாப்பாடு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. சாப்பிட்டு வந்து வழக்கம் போல கிளாஸ் நடத்திக்கிட்டு இருந்தாங்க அவங்க டீச்சர். ஒரு வழியா பெல்லும் அடிச்சிருச்சு. அவங்க எல்லாருமே வீட்டுக்கு போறதுக்கு தயாரானாங்க. சரி குழந்தைகளா, நான் சொல்லி கொடுத்த எல்லாத்தையுமே வீட்டில் நல்லா படிச்சுட்டு வந்திருக்கணும். நாளைக்கு ஒவ்வொரு ஆளாக நான் கேட்பேன், யாருமே தெரியலன்னு முழிக்கவே கூடாது, சரியா? சரி சரி, எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புங்க, பத்திரமா வீட்டுக்கு போய் சேருங்க என்ன. அந்த டீச்சரும் கிளம்பிட்டாங்க.
அப்பா, ஒரு வழியா ஸ்கூல் முடிஞ்சிருச்சு. இனி நம்ம ஜாலியா வீட்டுக்கு போகலாம். ஐயோ கடவுளே, நாளைக்கு இந்த மாதிரி சாப்பாடை எப்படி தான் நான் சாப்பிட போறேனோ. நாளைக்கு என்ன பண்ணாலும் சரி, அந்த சாப்பாடை நான் வாங்கி சாப்பிட போறதில்ல.
உனக்கு என்ன பைத்தியமா? சாப்பாடு வாங்கி சாப்பிடலைன்னா அந்த சத்துணவுக்கா பார்த்துச்சுன்னா நம்மளை அவ்வளோதான். அது பார்க்கவே அப்படி இருக்குது, அடிச்சிச்சுன்னா அவ்வளவுதான். சரி விடுங்கடா, அதை நாளைக்கு பார்த்துக்கலாம். இன்னைக்கு வாங்க வெளியே போய் ஏதாவது வேடிக்கை பார்த்துட்டு வீட்டுக்கு போவோம்.
அடுத்த நாளும் ஆச்சு. அவங்க எல்லாரும் வழக்கம் போல ஸ்கூலுக்கு வந்தாங்க. அவங்க டீச்சரும் வழக்கம் போல பாடத்தை நடத்தி முடிச்சாங்க. மதியானமும் ஆச்சு. அவங்க சாப்பாடு பில்லும் அடிச்சது.
சரி சரி வாங்க, எல்லாரும் போய் சத்துணவுல சாப்பாடு வாங்கி சாப்பிடுவோம். லேட்டா போனா அந்த அக்கா திட்டுவாங்க.
இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, நான் அந்த சத்துணவு வாங்கி சாப்பிட போறதில்ல. ஐயோ, அதை குழம்ப வாயிலேவே வைக்க முடியல. தயவு செஞ்சு என்னை கூப்பிடாதீங்க. என்னை கேட்டா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிருங்க, நான் வரல. அவ வரலன்னு அந்த கிளாஸ் ரூம்லயே உக்காந்துட்டா. மத்த எல்லாரும் கிளம்பி சத்துணவு வாங்கி சாப்பிட கிளம்புனாங்க.
என்ன எல்லாரும் வந்துட்டீங்களா? என்ன ஒரு ஆள் குறையுது? போய் அவளையும் கூட்டிட்டு வாங்க போங்க. அக்கா, அது வந்து அவளுக்கு வந்து உடம்பு சரியில்லைக்கா. கிளாஸ் ரூம்லயே படுத்து தூங்கிட்டு இருக்கா. ரொம்ப உடம்பு சரியில்லை. இங்க மெனக்கெட்டு சாப்பாடு செஞ்சு வச்சா நல்லா நீங்க கொரட்டை விட்டு தூங்குவீங்க. ஒழுங்கா போய் அவளையும் கூட்டிட்டு வா. இல்ல இல்ல, நானே போய் அவளை இழுத்துட்டு வரேன். என்ன ஒரு திண்ணக்கம், நம்ம சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கிறோம், கரெக்டா வர்றாளுகளான்னு பாரு. போய் நானே கூட்டிட்டு வரேன்.
அந்த அக்கா கோவமா அந்த கிளாஸ் ரூமுக்கு போனாங்க.
டேய் போச்சுடா, பாவம்டா அவ. அந்த அக்கா ஏதோ அவளை அடிச்சிட போறாங்க. வேகமா வா, ஏதாவது போய் சொல்லி காப்பாத்துவோம். இந்தா ஒழுங்கா சாப்பிட வேணா வரமாட்டியோ? உங்களுக்கு மெனக்கட்டு சாப்பாடு செஞ்சு போடுறதே பெரிய விஷயம். இதுல கிளாஸ்ல ஒய்யாரமா உட்காந்துக்கிட்டு இருக்கிற உங்க அம்மா எல்லாம் சோறு போடுவாங்களா உனக்கு?
அக்கா, எனக்கு அந்த சாப்பாடு வேணாம்க்கா, எனக்கு வாந்தியா வருது. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நான் இங்கேயே படுத்து தூங்கிக்கிறேன்.
என்ன சொன்ன? ஒழுங்கு மரியாதையா இப்ப தட்டை தூக்கிட்டே லைன்ல வந்து நிக்கிற. இல்ல உனக்கு அடி இன்னும் இருக்குது பாத்துக்க. நாங்க தான் அப்பவே சொன்னோம்ல, உனக்கு பிடிக்கலனாலும் பரவாயில்ல வந்து சாப்பிடுன்னு. இப்ப இந்த அக்காட்ட தேவையில்லாம அடி வாங்கணுமா? சரி சரி அழாத, என்ன பண்றது? தயவு செஞ்சு இனிமேல் சாப்பாடை ஒழுங்கா வாங்கி சாப்பிடு, சரியா?
அந்த பொண்ணு அழுதுகிட்டே வீட்டுக்கு போனான். அடுத்த நாளும் ஆச்சு. வழக்கம் போல ஸ்கூலுக்கு வந்தாங்க எல்லாரும். குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம சத்துணவு சாப்பாடை சோதிக்க ஒரு அதிகாரி வந்திருக்கிறாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் நிச்சயம் தீர்த்து வைப்பார். என்ன யாருக்குமே நீங்க பயப்பட தேவையில்லை. உங்க மனசுல பட்டதை சொல்லுங்க. நல்லா இருந்தாலும் சொல்லுங்க, நல்லா இல்லைன்னாலும் சொல்லிருங்க. என்ன? அந்த குழந்தைகளும் லைனா வந்து நின்னாங்க.
குழந்தைகளா எல்லாரும் லைன்ல வந்து நில்லுங்க. எப்பவுமே அக்கா உங்களை பாசமா தானே அவங்கள நடத்துவேன். சார் கிட்ட சொல்லுங்க இதெல்லாம். அப்பதானே சாருக்கு தெரியும் உங்களுக்கு நான் எப்படி பரிமாறுறேன்னு. குழந்தைகளா, உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் சார்கிட்ட சொல்லுங்க. நான் எல்லாத்தையும் தீர்த்து வச்சிருவேன். இந்த சாப்பாடுல எத்த குறை இருந்தாலும் தைரியமா என்கிட்ட சொல்லுங்க. அப்பதான் உங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும். என்ன உங்களுக்கு சத்துணவுல ரொம்ப நல்லா போடுறாங்களா இல்ல மட்டமா போடுறாங்களா? எதா இருந்தாலும் தைரியமா சொல்லுங்க என்கிட்ட. சார், அப்ப எதா இருந்தாலும் சொல்லலாமா? எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும் சார்.
எதா இருந்தாலும் சொல்லுப்பா, உன்னோட பிரச்சனையை தீர்க்க தானே நாங்க வந்திருக்கிறோம். உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சொல்லு. அவன் என்ன சார் சொல்ல போறான்? சரி சரி, சாப்பிட்டுட்டு எல்லாம் போங்க குழந்தைகளா. சாரு ரொம்ப பிஸியா இருப்பார்ல, அதனால சீக்கிரம் சாப்பாடை வாங்கிட்டு போங்க. இல்லை சார், நான் நிச்சயமா சொல்லி தான் ஆகணும் சார். இந்த சத்துணவுல எப்பயுமே குழம்பு தண்ணி மாதிரி ஊத்துறாங்க சார். அதில் வாயிலே வைக்க முடியல. அதுக்கு நாங்கள் வாங்கி சாப்பிடாம இருந்தா இந்த அக்கா எங்களை அடிக்கிறாங்க. கொஞ்சமாச்சும் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தானே சார் நாங்கள் அதை வாங்கி சாப்பிட முடியும். எங்களால் சுத்தமாக சாப்பிட முடியல. ஏதோ கஞ்சி குடிச்ச மாதிரி இருக்குது. கஞ்சி கூட அதுக்கு நல்லா இருக்கும் சார். இதெல்லாம் சொன்னால் இவங்க எங்களை அடிக்க வராங்க சார். இருப்பா, நான் இதை செக் பண்ணிட்டு சொல்கிறேன். தம்பி, நீ சொல்ற மாதிரி இல்லையேப்பா. இந்த சாம்பார் கெட்டியா தானே இருக்குது, நீ ஏன் தண்ணியா இருக்குன்னு சொல்ற?
சார், இன்னைக்கு மட்டும்தான் சார் இந்த சாம்பார் நல்லா கெட்டியா இருக்குது. மற்ற நாள்லாம் வெறும் தண்ணியை ஊற்றி வச்சிருப்பாங்க. அந்த தண்ணியை சாப்பிடவே முடியாது. நேற்று நான் சாப்பிடாம இருந்ததுக்கு தான் இந்த அக்கா வந்து என்னை அடிச்சிட்டாங்க, ஒழுங்கா சத்துணவு வாங்கி சாப்பிடுன்னு. சாப்பிட முடிஞ்சாதானே சார் சாப்பிட முடியும். இந்த அக்கா தினமும் இந்த பருப்பை கழுவிட்டு மிச்ச தண்ணி வச்சிருப்பாங்கல்ல, அது மாதிரி தான் சாம்பார் வச்சு ஊத்துறாங்க. சொல்ல போனா அடிக்க வராங்க.
ஏம்மா, உனக்கு என்ன தைரியம்? அரசாங்கம் தான் எல்லாமே சும்மா தருது, அதுல உனக்கு ஆக்கி போறதுக்கு வலிக்குதா? சாம்பாரை தினமும் நீ தண்ணியா வச்சுட்டு இன்னைக்கு நான் வரேன்னு தெரிஞ்சு கெட்டியா வச்சிருக்கிற. இந்த குழந்தைங்க மட்டும் சொல்லலைன்னா எனக்கு அதுவும் தெரியாது. என்ன ஒரு தைரியம் உங்களுக்கெல்லாம்? சார் சார், அவங்க சும்மா சொல்றாங்க. அவங்க குழந்தைங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்? என் சாப்பாடை நீங்களே சாப்பிட்டு பாருங்க எவ்வளவு ருசியா இருக்குதுன்னு. இதை போய் குறை சொல்றீங்களே சார். இன்னைக்கு உன் சாப்பாடு ருசியா தான் இருக்கு, ஆனா எப்பவும் இதே ருசியோட இருக்கான்னு தான் நான் கேட்குறேன். கவர்மெண்ட்டு சும்மா கொடுத்தாலும் அதை ஆக்கி போடுறதுக்கு உங்களுக்குலாம் வலிக்குது இல்லையா? இனிமேல் நீ இந்த குழந்தைகளுக்கு சத்தான சாப்பாடு ஆக்கி போடலைன்னா உன்னை வேலையை விட்டு தூக்க சொல்லிடுவேன் பார்த்துக்கோ. குழம்பு இனிமேல் கெட்டியாக தான் வச்சு கொடுக்குற. இந்த தண்ணியை ஊத்துறதெல்லாம் இனிமேல் வச்சுக்க கூடாது, புரியுதா? மிஸ், நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க மிஸ், இவங்க சத்துணவு இனிமேல் நல்லா போடுறாங்களான்னு. பாவம் அந்த குழந்தைங்க இத்தனை நாள் சாப்பிட முடியாமல் தவிச்சிருக்கிறாங்க. இனிமேல் நீங்கள் சத்துணவுலையும் கொஞ்சம் கண்ணோட்டமாக இருங்க. இந்த பொம்பளை குழம்ப நல்லா ஊத்துதா என்னன்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க என்ன.
அதுலேருந்து அந்த பொம்பளை நல்ல சத்தான சாப்பாடை அந்த குழந்தைகளுக்கு கொடுத்துச்சு.